செம்மொழி உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மற்றும் ஒரு நேரலையினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். பொத்துவில் பி ஆறு பிரதேசத்திலிருந்து மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அந்த வகையில் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், பொத்துவில் இருக்கிற மண்மலை பிரச்சினை சம்பந்தமாக எல்லைகள் போடப்பட்டு கொண்டிருக்கும் விடயம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையில் இன்றும் பாதுகாப்பு படையினர் மற்றும் ஏனையவர்களுக்கு எல்லைகள் போட்டுக் கொண்டு அது சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஷர்ரஃப் முதுநபின் அங்கே சமம் எடுத்திருக்கிறார். அவரோடு நாங்கள் சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். சார், ஒன் மினிட் லைனில் போய் கொஞ்சம் பேசிட்டு போங்க. இப்போ எங்கே நட மீட்டிங் போகிறோம்,
இந்த
செஞ்சுட்டு போய்க்கிறேன்.
உள்ளுக்கு கட்டை போட்டியாங்க. கட்டை போட்டு அண்ணன் உள்ளுக்கு போக போட்டு ஆகல ஏன்னா உள்ளுக்கு உள்ளுக்கு மேலே போகும்போது எங்கட இப்போ அங்கிட்டு கட்டை போட்டியாங்க.
இது சம்பந்தமாக தற்பொழுது பொத்துவில் பிரதேச செயலகத்தில் இது சம்பந்தமான ஒரு ஒன்று கூடல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கு.
கட்டை போட்டு
அந்த ஒன்று கூடலுக்கு இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அந்த பிரச்சனை எவ்வாறு முடிய போகும் என்பதை நாங்கள் நேரலை உங்களுக்கு தருவதற்காக இருக்கிறோம். இருந்தாலும் இங்கு வாழக்கூடிய இந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை நாங்கள் இப்பொழுது எடுக்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இந்த பிரதேசத்தில் நீண்ட காலமாக வாழ வாழ்ந்து கொண்டிருப்பவர் இவர். அவருடன் நாங்கள் சில கேள்விகளை கேட்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இப்பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார். அதே போன்று இங்கு எல்லைகள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் ஒன்றும் இல்லை.
என்னென்னா மக்களுடைய மனநிலை இப்பொழுது அப்படித்தான் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் மக்கள் இப்பொழுது அவர்கள் அன்றாடம் வாழ்ந்த இடங்களில், ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்த இடங்களில் அவர்கள் இப்பொழுது எல்லைகள் போடப்படுவது அவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துக்கணும். அந்த வகையில் தான் அவர்களால் எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் இருக்கிறது. இந்த இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன? இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அரசியல்வாதிகளும் மற்றும் ஏனைய உத்தியோகத்தரும் அவர்கள் கொடுக்காத பட்சத்தில் தான் இவ்வாறான மௌன நிலை ஏற்பட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள், இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகள் மற்றும் உத்தியோகத்தர் இவர்களுக்கான இந்த மக்களுக்கான நீதியை வழங்குமாறு அன்பாய் உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ம் நீங்கள் எத்தனை வருஷம் அந்த ஏரியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க?
நான் இதில் ஒரு ஐம்பது வருஷம் இருந்து.
இந்த இப்போ எல்லை போடப்பட்டுட்டீங்க, இதுக்கான என்ன இந்த முடிவுகள் இருக்குது? உங்களோட பிரதேசக்குள்ள இல்லை.
எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒரு பிழப்பும் இல்லையே. இப்போ நான் எங்களை சுட்டி சார்ஜ் போட்டு போனாலும் சந்தோஷம் எங்களுக்கு. இப்போ எங்களோட இடத்த எடுத்துன்னு போகிறோம்டா அவ்வளோ கவலை. எல்டிஓ வீடு தானே. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
போட்டோ உடிச்சு பிடிச்சி கொண்டு வராரு. போட்டோ உடிச்சு பிடிச்சி கொண்டு வராரு.
எல்டிஓவில் கட்டி தந்து, எல்டிஓவில் கட்டி தந்து பேமிட்டு தந்து இந்த வீடு மண் வீடு தகரம் அடிச்சு தந்து நான் மேலால் ஒரு தகரம் அடிச்சுக்கிறேன்.
இந்த வீடு இந்த வீடு கட்டி இப்போ எத்தனை வருஷம் ஆகுது?
இது இப்போ கட்டி ஒரு ஐம்பது அறுபது வருஷ வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஐம்பது அறுபது.
அறுபது எழுபது வயசு இருக்கும். எங்களோட மாமியாக்கள் இந்த நான் புறவு கல்யாணம் முடிக்கணும் இந்த தகர வீட்டில் அவைய உம்மாண்ட இல்லை. இப்போ இல்லை நான் கல்யாணம் முடிக்கணும் வந்த கொள்ள நான் இதெல்லாம் கல்யாணம் முடிக்கணும் வந்தேன் இந்த தகர வீட்டில். அந்நேரமெல்லாம் பேமிட்டு இருக்கு. இப்போ அதை வந்து ஒழும்பச்சன்னா இப்படி ஒரு தென்னை மரம் உண்டாக்கி தந்துடுவாங்களா எங்களுக்கு? எங்களை பாடு போயிட்டு எங்களோட கிணறு வெட்டின வேலை இங்கே நாங்கள் உழைச்சே எல்லாம் மண்ணிலேயே போட்டு போட்டு இப்போ அந்த மண்ணை பறிச்சு எடுக்கிறோன்னா சூறையாடுற மாதிரி தானே அது, சூறையாடுற மாதிரி தானே அது. அதை விட எங்களை சுட்டி சாவச்சு போட்டு போனாலும் பிரச்சனை இல்லையே. எங்களோட முடிஞ்சிருப்ப எங்களோட புள்ளியல் இருக்கே, எங்களோட புள்ளிகளுக்கு நாங்கள் உழைக்கலுமா? எனக்கு இப்போ உழைக்கலா? இப்போ இந்த புள்ளிகளுக்கு போகிற முடிவு
நம்ம இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் நிறைய பார்த்து உங்களுக்கான நீதியை வழங்குவதற்காக தான் நாங்களும் உங்கள் நேரலையை வழங்கி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். இப்பொழுது எங்களுடைய முஷர்ரஃப் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது பிரதேச செயலகத்துக்கு சென்றிருக்கிறார். அங்கு என்ன முடிவுகள் எடுக்கப்படுகிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு மீண்டும் வந்து சொல்ல இருக்கின்றோம். பார்க்கலாம் இங்கே என்ன நிகழ்வுகள் நடக்கிறது என்பதை தொடர்ந்தும் பார்க்கலாம். இணைந்து கொண்டமைக்கு நன்றி.
சாலா எங்களோட இடம் வேணும், எங்களுக்கு இடம் வேணும். இல்லாட்டி சண்டை துவக்கிருக்கானே சுட்டு போட்டு எங்களை போகல, இல்லாட்டி சுட்டு போட்டு போகலாம் தானே, சுட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போகலாம் தானே.
எங்கட இடம் தான் இடம் தானே.
ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இது எங்க வாப்பா அம்மா வெட்டி எங்க வாப்பா
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்? நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிற நேரம் டவுனுக்கு அங்காலெல்லாம் காடு. அப்போ நாங்கள் அந்த நேரம் இதை சொல்லிக்க நாங்கள் அங்கால போயிருப்போம் தானே, இதுக்குள்ளே இருக்க தேவையில்லையே. இப்போ எங்களுக்கு தென்னை மரம் ஒன்று உண்டாக்கலாமா? ம்
வேற ஜனம் போயிட்டு நாங்க. இப்ப எங்களுக்கு இருக்கு இடம் இல்லை.
ஓ இப்போ எங்களோட புள்ளியெல்லாம் எங்களுக்கு ஏற்றுது.
நாங்க எங்க போறோம்?
இப்போ இந்த இந்த மருமானு பிடிச்சிருக்கு இந்த வளவு. இந்த மருமானன்றா பைத்தியாராண்டு வைக்கிறான் எனக்கிட்ட.
தொடர்ந்தும் பார்க்கலாம். இணைந்து கொண்டமைக்கு நன்றி.
சாதா
முன்னாடி எடுத்துன்னு போனா உண்டையும் காணல. நாங்க உண்டையும் வந்து எடுத்துன்னு போனா அந்த வீடு எடுத்த எல்லாம்
ஒன்றையும் காணல. இந்த வேலையெல்லாம்.
ம்.
ஒன்றையும் காணல.
ம்.
போட்டோ எடுத்ததா?
உள்ளுக்கு அந்த கட்ட முடியாது.
ம்.
வீடியோ பொம்பளை கொடுத்துக்காதீங்க. நான் தோசை நம்பி சொல்லி சொல்லி
ஓகே ஓகே, கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
Semmozhi F M Naufal சாருக்கு எல்லாம் தெரியும்.
ஆறு வேலை ஆறு வேலை நடந்தது என்ன நிஜமான கதை நடந்த நடவடிக்கை.
நௌஃபல் சார் ஹேச்சி போடுறேன் அண்ணா பக்கத்தில் அவர் தான் பக்கத்துல.
பிரச்சனைக்கு நல்ல முடிவு தரணும். மக்களை ஒழுப்பேல.
இப்பொழுது எல்லை கட்டைகள் போடப்பட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இப்பொழுது போடப்பட்டிருக்கிற எல்லை கட்டைகளை இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு காட்டுவதற்காக அங்கு சென்று கொண்டிருக்கின்றோம்.
கட்ட
மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களுடைய பகுதிகளுக்குள் இவ்வாறான கட்டைகள் இடப்பட்டு இப்பொழுது கட்டைகள் இடப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
வடிவத்தை பார்த்தீங்களா?
என்ன
அதுவே தங்கால நான் இழுத்திருக்கேன் உங்களுக்கு.
இந்த கட்டை எல்லாமே இப்போ இப்போ புதுசாக நாட்டுப்பாடு தானே.
ம்.
அங்கிட்டு அப்படி அங்கிட்டு நிறைய கட்டைகள் போடப்பட்டிருக்கா.
இந்த இடத்துல எழுதி வச்சு தெரியல எனக்கு.
ஆனால் இவன் அந்த கட்டை போட்டு அவ்வளோ போக முடியும். கட்டை அதாவது இந்த காணி வளவுக்குள்ள ஆட்கள் வாழ்கிற இடங்கள்ல கட்டை உள்ளுக்கு போட்டு எங்களுக்குன்னா பிரச்சனை.
இதே போல் இஞ்சிட்டு நிறைய கட்டைகள் போட்டப்பட்டு வந்து இவரத்தை ஸ்டோப் ஆகி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்த நேரத்தில் நம்மளோட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து அதற்கான ஒரு தீர்வை வந்து மக்களுக்கு வழங்கணும் என்ற நோக்கில் அந்த கட்டை போட வந்தவர்களையும் மக்களையும் ஒன்றிணைத்து சுமூகமான ஒரு நிலையில் வந்து மக்களை இந்த வாழ்கிற இடத்துல இந்த கட்டைகளை போட்டு பிரச்சனைப்படுத்தாமல் ஒரு கூட்டம் ஒன்றை வச்சு இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி கூட்டம் ஒன்று செய்வதற்காக இப்பொழுது எல்லாரும் சென்றிருக்கிறாங்க. எனவே இந்த மக்கள் வாழ்கிற இடத்துல இப்படியான விஷயங்களை வந்து மற்ற பெரும்பான்மை சமூகம் வந்து செய்கிறத வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்கள் ஆண்டாண்டு காலமாக இவரத்தை வாழ்ந்து வர்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் இருக்காங்க, வயசான ஆட்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, வயசு போனவங்க இருக்காங்க. இப்படி வந்து நிறைய பேர் வந்து இவ்விடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து எழுமிட்டு வேற ஒரு இடத்துக்கு போவோன்னு சொன்னால் அவங்க எந்த இடத்த நோக்கி போவாங்க, என்ன செய்வாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் எந்த மாதிரி இருக்கும்? கொஞ்சம் இந்த
அதே போல் ஜெசீர், இப்போ நீங்களும் வந்து இந்த பகுதியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
நிச்சயமா
சுமார் இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் இப்போ நான் நினைப்பது போல் ஒரு இருபது இருபத்தி எட்டு வருடமாக நீங்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இப்போ எனக்கு வந்து
இதற்கு முதலாக இப்படியான பிரச்சனைகள் வரவில்லை. இப்பொழுது வருது என்றால் அது என்ன காரணமாக இருக்கும்?
என்னடா எனக்கு வந்து இப்போ தற்போது வயசு வந்து இருபத்தி ஒன்பது கடந்து விட்டது. இப்போ என்னுடைய வாப்பாட வாப்பாவும் வந்து இதே இடத்துல பிறந்து வளர்ந்து மௌத்தாயிருக்காரு. அப்போ நாங்கள் எந்த அளவு பரம்பரையை நாங்கள் இடத்துல கொண்டிருப்போம் வந்து நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
ம்
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இடத்துல ஒரு சகோதர மாதிரி தான் எல்லாரோடையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வளர்ச்சி முஸ்லீமாக்கள் தான், தமிழாக்களோ அல்லது சிங்களாக்களோ இல்லை. இதற்கு முன்னாடி வந்து இந்த மூத்து மகா விஹாரை என்று சொல்லக்கூடிய ஒரு விஹாரை இடத்துல இருந்துச்சு.
ம் ம்
அந்த விஹாரை வந்து இதுக்கு முந்தி கேப்பாரற்று கிடந்துச்சு ஒரு ரெண்டு மூன்று வருடத்துக்கு முன்னால்.
ஆ
அதை வந்து பராமரித்தவர்கள் வந்து எங்களோட முஸ்லீமாக்கள்.
ம்
என்னென்னு சொன்னால் அது ஒரு வித்தியாசமான ஒரு அரச காணியாக இருக்கிறது, பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பார்த்து இந்த யுத்த காலத்துக்குள்ளெல்லாம் அதை வந்து கணக்கெடுப்பதற்கு இந்த துறவிகளோ அல்லது இந்த போலீஸுகளோ ஆமிகளோ அவடத்தில்
ம் ஸோ அந்த நேரம் அந்த சிலைகளும் சில சிலைகள் உடைக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் நாங்கள் பாதுகாத்து அவர்களுக்கு கொடுத்திருந்தோம்.
ஓ
அதாவது முகதிமா விகாரை பாதுகாப்பதே ஒரு முஸ்லீமாகத்தான் இருந்திருந்தார். அந்த இப்பொழுதும் அவர் தான் இருந்து கொண்டு இருக்கிறார்.
நிச்சயமாக நிச்சயமாக
இருந்தாலும் இது இது ஒரு இனத்தோஷத்தை கொண்டு வரக்கூடிய செயல்பாடு தான் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக இப்பொழுது அங்கு வந்திருக்கின்ற பிக்கு என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், விஹாரைக்கு வந்து இவ்வளவு இடம் இருக்கிறது, இவ்வளவு இடத்திலும் மக்கள் அத்துமீறி குடியேறி இருக்கிறார்கள், அவர்கள் வந்து உடனடியாக அவர்களுடைய இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லி கோஷங்களை எழுப்பிக் கொண்டு அவருக்கு பக்க சார்பாக ஹிரு டிவி என்கின்ற ஒரு பொரு டிவியையும் வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவருடைய ஒரு ரிப்போர்ட்டர் கையில் இருக்கிறார். அவர் வந்து நினைத்த மாதிரி இந்த இடங்களை படம் பிடித்து கொண்டு அவர் நினைத்த மாதிரி செய்திகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டிருந்ததன் ஒரு விளைவாகத்தான் இந்த ஒரு இடம் இப்படி பறிபோவதற்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் துண்டு பிரசுரங்கள் அடிக்கடி இந்த இடத்தை பற்றியும் இங்கு வாழ்கின்ற மக்களை பற்றியும் போலியான துண்டு பிரசுரங்களை அடிக்கடி அவர் வெளியிட்டு
அதாவது வெளிப்பிரதேசங்களுக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இல்லையா?
வெளியிட்டு இருக்கின்றார்கள். இப்படி இந்த மக்கள் இனத்துவசம் பிடித்தவர்கள் இந்த சிங்கள மக்களை அடை அடைத்து ஒடுக்க பார்க்கிறார்கள் என்று சொல்லி வெளியிட்டு வெளியில் இருக்கின்ற மக்களையும் எங்கள் மீதான கோபப்பார்வையை அதிகப்படுத்தி இந்த மக்கள் மீதான வெனி இந்த வெறுப்புணர்வை வந்து அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இதற்கு வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒரு நல்ல, உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், நிறைய லோயிஸ்மாரை தெரிந்திருக்கலாம், உங்களுக்கும் மனச்சாட்சி இருக்கும். சிறுவர்கள் இருக்கின்றார்கள், பெரியவர்கள் இருக்கின்றார்கள், வயதானவர்கள் இருக்கின்றார்கள். அனைவரும் வந்து இந்த இடத்தில் வாழ வேண்டும். எனவே உங்களுடைய போராட்டமும் இதற்காக தொடர வேண்டும் என்று சொல்லி நான் இந்த இடத்துல வந்து கேட்டுக்கொள்கிறேன். நோபல்,
நிச்சயமாக சிறந்த ஒரு தகவலை சொல்லியிருந்தீர்கள். எங்களுடைய செம்மொழி குழாமில் வாழக்கூடிய எங்களுடைய செம்மொழி குழாமில் அவரும் எங்கள் அறிவிப்பாளராக இருக்கிறார். உண்மையில் அவர் வாழக்கூடிய பிரதேசம் தான். அந்த வகையில் தான் அவரிடம் சில விடயங்களை நாங்கள் விளையா வினாவி இருந்தோம். தொடர்ந்தும் இந்த பகுதிகளில் நாங்கள் கட்டைகள் இடப்பட்டுவதை கண்ணூடாக கண்டும் இருக்கிறோம். இப்பொழுதும் கட்டைகள் இடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது.
நிச்சயமாக இந்த கட்டையின் தொடர்ச்சியாகத்தான் இவ்விடத்தில் வந்து இப்பொழுது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. இந்த பிரச்சனை ஆரம்ப கட்டையிலே தொடர்ச்சியாக இடப்பட்டு வந்த கட்டையில் கடைசி கட்டையில் வந்து எல்லா பொதுமக்கள் எல்லாம் இடத்துல கூடி இதுக்கு பிறகு கட்டைகள் வரக்கூடாது என்று சொல்லி பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் இடத்தில் வந்து பேசி இப்பொழுது அவர்களை இந்த இடத்தில் இந்த அகற்றி இருக்கிறார்கள்.
ம்
எனவே தொடர்ச்சியாக என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று சொல்லி இந்த மக்களுக்கு தெரியாது, ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ சாப்பாடு கூட ஆக்காமல் பசியோடும் யோசனையோடும் அழுகையோடும் இருக்கிறாங்க நிறைய பேர்.
நிச்சயமாக நான் முதல் முதலில் ஒருவரை நாங்கள் அவருடைய கருத்து கணிப்புகளை எடுப்பதற்காக நான் அங்கு ஒளிவாங்கியை நீட்டிய போது அவர் உண்மையிலேயே மனம் வருந்தி என்னால் பேச முடியவில்லை என்று சொன்னார். எனவே ஏனென்றால் ஏற்கனவே இதே பிரச்சனையை நாங்கள் செம்மொழி ஊடாக கொடுத்திருந்தோம், மக்களுக்காக நாங்கள் பார்வையிட கொடுத்திருந்தோம். அந்த நேரத்தில் ஆகோஷமாக பேசியவர் இப்பொழுது எங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் எங்களுடைய இடங்கள் பறிபோக போவதே என்ற மன அழுத்தத்தோடு அவரை காணக்கூடியதாக இருந்தது. ரொம்ப
நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும் வரக்கொலையே பாதையோரம் இராணுவம் நிற்கி, பாதுகாப்போட இராணுவம் நிற்கி. இதே தொடர்ச்சியாக நின்றால் மக்களுடைய அன்றாட நடவடிக்கைகள், போக்குவரத்துகள், மற்ற மற்ற விடயங்களை அவர்கள் எப்படி செய்வது? இப்பொழுது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு இடத்துல பாதுகாப்பே இல்லாத ஒரு இடத்துல, இராணுவம் இல்லாத ஒரு இடத்துல தொடர்ச்சியாக இராணுவம் நின்று கொண்டிருக்கும் என்று சொன்னால், பாதுகாப்பில் நின்று கொண்டிருக்கும் என்று சொன்னால், மக்கள், இங்கு வாழக்கூடிய மக்கள் பாமர மக்கள், எதுவும் தெரியாதவர்கள், அண்டண்டை உழைச்சி அண்டண்டை அவங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகக்கூடியவர்கள். அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இராணுவம் இந்த போலீஸ் எல்லாம் பழக்கம் இல்லை. இப்போ ஸோ இது இப்போ பழக்கப்படும்னு சொன்னால் அவங்க வந்து எல்லாத்துக்கும் பயந்து கொண்டு இன்னும் வீட்டுகளுக்குள்ளே இருந்து கொண்டு அவங்களோட வாழ்க்கை வந்து இன்னும் ரொம்ப பாதிக்கப்படும். எனவே அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு இந்த மக்களுக்கான ஒரு நல்ல தீர்வை வந்து எடுத்து கொடுக்க வேண்டும். அது அரசாங்கத்தினுடைய கட்டாய பொறுப்பாகவும் இருக்குல்ல என்ன?
நிச்சயமாக தொடர்ந்து இங்கு நாங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாங்கள் செம்மொழி ஊடாக தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இதற்கான இந்த இப்பொழுது இந்த கட்டைகளிடப்படுவதற்கான பிரச்சினைகளை ஒரு சுமூகமாக முடிப்பதற்கு ஒரு ஒன்று கூடல் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பொத்துவில் பிரதேச செயலகத்தில் அந்த ஒன்று கூடலுக்கு பிற்பாடு என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படுகிற பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஷர்ரஃப் முதுநபீன் அவர்களிடம் நாங்கள் கேட்டு தெரிய இருக்கின்றோம். எனவே இப்பொழுது நாங்கள் இந்த இடத்திலிருந்து விடைபெறுகின்றோம். மற்றொரு நேரலையினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றென்றும் அன்புடன் ஹிதாயா நோபல். அதே போன்று இந்த நேரத்தில் தொழில்நுட்பத்தில் உதவியாக இருந்த உதவி முகாமையாளர் அஜிவத் மற்றும் எங்களோடு மற்றொரு அறிவிப்பாளர் ஹம்சாத் அவர்கள், இப்பொழுது ஜெசீர் இவர்களோடு இப்பொழுது நாங்கள் விடைபெறுகின்றோம். நன்றி.